உரிமை மீட்க, தலைமுறை காக்க. உரிமை மீட்க, தலைமுறைகள் காக்க. 100 நாட்கள் தமிழ்நாடு முழுவதும் சென்று தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும். அதற்கு திருப்போரூர் நகரிலே தொடங்கி இன்று கும்மிடிப்பூண்டியிலே நம்முடைய நடைபயணத்தை மேற்கொண்டிருக்கின்றேன். கும்மிடிப்பூண்டி என்றாலே எனக்கு பிடித்த ஒரு பகுதி. இங்கே பல முறை வருகை தந்து அனைத்து கிராமங்களுக்கும் நான் சென்றிருக்கின்றேன். இந்த பகுதியில் வாழ்கின்ற மக்களுடைய நிலையை பற்றி நன்கு அறிந்தவன். கும்மிடிப்பூண்டி தமிழகத்தின் உள்ள வடகோடி பகுதியில் இருக்கின்ற இந்த பகுதி சென்னை அருகில் உள்ள பகுதி. அதே வேளையிலே சுத்தி பார்த்தால் தொழிற்சாலைகள், அதற்கு இடையில் வாழ்கின்ற மக்கள் இன்னும் ஏழையாக, எந்த முன்னேற்றம் இல்லாமல், படிப்பறிவில்லாத, மருத்துவ வசதி இல்லாத, மதுவிற்கு அடிமையாக்கி கொண்டிருக்கின்ற இளைஞர்களும், இங்கே வாழ்வாதாரம் இல்லாத விவசாயிகளும். இந்த பயணத்தின் நோக்கமே தமிழ்நாட்டு மக்கள் உங்களுடைய உரிமைகள் என்னவென்று உங்களுக்கு தெரிந்தால்தான் அதை நீங்கள் பெற முடியும், தட்டி கேட்க முடியும். இவ்வளோ காலமாக இந்தியாவிற்கு சுதந்திரம் அடைந்து 78 ஆண்டுகள் ஆகியும் உங்களுடைய உரிமைகள் என்னவென்று உங்களுக்கே தெரியாத ஒரு நிலை. உங்களுடைய உரிமைகள் என்னவென்று தெரிந்தால்தான் அதை நீங்கள் அரசிடம் தட்டி கேட்க முடியும். விடுதலை அடைந்து 78 ஆண்டுகள் ஆகியும் உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது என்று உங்களுக்கு இன்று வரை தெரியாது. தெரியுமா? நிச்சயமா தெரியாது. நீங்க தலையை இப்படியும் ஆட்ட முடியாது, இப்படியும் ஆட்ட முடியாது. ஏன்னா அந்த நிலையில் தான் உங்களை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஆட்சியாளர்கள்.
மதுவிற்கு அடிமையாக இருக்க வேண்டும், படிப்பறிவில்லாத இருக்க வேண்டும், வேலைக்கு செல்லக்கூடாது. அப்பொழுதுதான் நீங்கள் எல்லோரும் அவர்களுக்கு வாக்களிப்பீர்கள். இங்கே மேடையில் பேசிய அருமை சகோதரி அவர்கள் பேசியது போன்று இங்கே தேர்தல் நேரத்தில் பணத்திற்கும் மதுவிற்கும் வாக்குகள் போடுகின்ற ஒரு தமிழ் சமுதாயமாகத்தான் ஆண்டுகின்ற திமுக உங்களை வைத்துக் கொண்டிருக்கிறது.